வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய காணொலி எல்லாம் இருப்பீங்கன்னு நம்புறேன் ஒளித்தத்துவ அடிப்படையில அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில போகாமல் பரிகாரங்கள் ஒரு விஷயத்தை அதிகமாக மிகைப்படுத்தி பேசுதல் அதெல்லாம் இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன பாக்குறோம்னா ஒரு ஒரு வீடு நம்ம ராசி மண்டலத்துல பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளாக பிரிச்சுருக்கிறோம் அந்த ஒரு ஒரு ராசியும் நம்ம ஜாதகத்தில் ஒரு ஒரு வீடாக வருகிறது அதாவது லக்னம் வீடு தான் முதல் வீடாக எடுத்துட்டு ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம் வீடு மூன்றாம் வீடுங்கிறது தைரியஸ்தானம் வீடு அதே மாதிரி பன்னெண்டாம் வீடுங்கிற பிரேயஸ்தானம் வெளிநாடு செல்லுதல் விரயஸ்தானம் வீடுங்கிற மாதிரி வருது ஸோ ஒரு ஒரு ராசி மண்டலம் அதாவது மேஷ ராசி ரிஷப ராசி மீன ராசி வரைக்கும் ஒரு ஒரு ராசியும் நாம பார்க்க போறோம் ஒரு ஒரு வீடியோலையும் இப்ப பாத்தீங்கன்னா இந்த வீடியோல மேஷ ராசி எத்தகைய ஒரு ராசி அது ஒரு நம்மளுடைய ஜாதகத்துல அது எத்தனாவது வீடா வந்தா எது மாதிரி ஒரு பலன் கொடுக்கும் ஒரு ஒரு கிரகம் அந்த ராசிக்குள்ள அந்த மண்டலத்தில் இருந்தால் என்ன மாதிரி ஒரு பலன் கொடுக்குது எந்த கிரகம் எப்படி நடக்கும் அந்த அந்த ராசியில இருந்தா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் பாக்குறோம் என்னென்ன நட்சத்திரங்கள் பாக்குறோம் முழுமையான ஒரு டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிட்டேவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம் இப்ப பாத்தீங்கன்னா மேஷ ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியாக வருகிறது அதாவது சூரியன் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அதாவது சித்திரை முதல் நாள் வந்து எங்க இருக்கிறாரோ அதுதான் மேஷ ராசியின் ஆரம்ப பகுதி சோ ஒரு டிகிரி அப்ராக்சிமேட்டா ஒரு டிகிரி ஒரு நாளைக்கு சூரியன் பூமியை பூமி வச்சு பார்க்கும் பொழுது நவ்றாரு அப்படி பார்க்கும் பொழுது முப்பது நாட்கள் சேர்ந்ததுக்கு ஒரு ராசியை தாண்டக்கூடிய அமைப்புகள் உண்டு சோ அந்த முப்பது டிகிரி முதல் முப்பது டிகிரியை வந்து நம்ம மேஷ ராசின்னு சொல்றோம் அந்த மேஷராசி வந்து யாரோட அதிபதி எந்த கிரகம் வந்து அந்த மேஷராசி ஆள்றாரு அந்த அந்த முப்பது டிகிரி முதல் முப்பது டிகிரி யார் ஆள்றாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் இங்கிலீஷ்ல மார்ஸ்ன்னு சொல்றான் அந்த செவ்வாய் தான் அந்த மேஷராசியோட அதிபதியா வராரு அந்த மேஷ ராசி ஆகிய முப்பது டிகிரிய எந்தெந்த நட்சத்திரம் அட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரமாகிய அஸ்வினி நட்சத்திரத்தின் நாலு பாதமும் பரணி நட்சத்திரத்தின் நாலு பாதமும் கிருத்திகை கார்த்திகை அல்லது கிருத்திகை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தின் முதல் பாதம் உள்ளடக்கியத ஒரு ராசிதான் மேஷ ராசி சரி இப்போ வந்து அது வந்து எத்தகைய ஒரு தத்துவம் உள்ளது அதாவது அது வந்து நீர் தத்துவமா நெருப்பு தத்துவமா அல்லது காற்றா அல்லது பூமி நிலமா எது மாதிரி ஒரு அமைப்பு உள்ளது எது மாதிரி ஒரு தன்மை உள்ளதுன்னு பாத்தீங்கன்னா அது நெருப்பு தத்துவம் உள்ளது ஒரு நெருப்பு ராசி ஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெருப்பு தன்மை உள்ள ஒரு ராசி முப்பது டிகிரி ராசியாக வருகிறது சோ அத் எந்த ஒரு கிரகமும் அந்த மேஷ ராசியில இருக்கும் பொழுது ஒரு நெருப்புல ஒரு விஷயம் இருந்தா எப்படி ஒரு ரியாக்ஷன் இருக்குமோ அது மாதிரி கொஞ்சம் வைப்ரண்டா கொஞ்சம் சுறுசுறுப்பா கிரகங்கள் இயங்கக்கூடிய ஒரு ஒரு ஏரியா தான் ஒரு இடம் தான் ராசிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் சரி அது வந்து சரராசியா ஸ்திர ராசியா உபயராசியா அதாவது நீங்க வந்து த தன்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்க நெருப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அது வந்து மூபிள் சைனா அல்லது பிக்சட் சைனா ஸ்திரம் என்று சொல்லப்படுகிறது மாறாத உயல்பு உள்ள ஒரு ராசியா அல்லது மாறும் அல்லது நிற்கும் அப்படிங்கிற ஒரு மியூட்டபிள் என்று சொல்லப்படுகிற ராசியா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சரராசி ஏன் முழுக்க முழுக்க ஓபலான ராசி அப்படிங்கிறப்ப இந்த சரராசியில எப்படி சார் பலன் எடுத்துக்கணும் இந்த சரராசிங்கிறது தெரிஞ்சு நம்ம என்ன ஒரு ஜாதக பலன் எடுக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடியது டிராவலிங் அதிகமா இருக்கக்கூடியது ஒரு இடம் மட்டும் ஒரு இடம் மாறக்கூடியது வாழ்க்கை மாறக்கூடியது இதெல்லாமே வந்து சரராசியில் இருக்கக்கூடிய கிரகம் தான் கொடுக்கும் அதிகமா ஸ்தர ராசியில பார்த்தீங்கன்னா அப்படி கொடுக்காது இது மாதிரி ஒரு ஒரு ஜாதக பலன் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேசுற ஒரு ஒரு பேசிக்கான விஷயங்களும் நம்ம யூஸ் ஆகுது சரி இப்போ ஒரு அந்த மேஷராசியோட மேலோட்டமான விஷயங்கள் பார்த்துட்டீங்க அதுல ஒரு ஒரு கிரகமும் இருந்தால் எத்தகைய தன்மை கொடுக்குதுன்னு முதல்ல முதலிருந்து குரு இது இருந்து வரும் குரு பகவான் வந்து மேஷத்தில் இருந்தாருன்னா நல்ல ஒரு விஷயம் மேஷத்துக்கும் நல்லது ராசியும் சுபத்துவம் அடைந்து குரு சுபகிரகம் என்று சொல்லப்படுகிறார் குருவால் அதிக வலிமை பெறுகிறது திருப்பலம் பெறுகிறது மேஷ ராசி அதே சமயத்துல குருவுக்கும் அது நட்பு வீடு சோ குரு தசை நடந்தா அருமையா இருக்கும் நல்லா இருக்கும் என்ன நட்புங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம் ஆட்சி உச்சம் நட்பு இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நட்புக்கு கீழே போகிறப்பதான் பகை நீச்சம் அப்படின்னு போகிறப்பதான் சாதகமற்ற பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு சோ அதனால அதுவும் நல்ல ஒரு விஷயம்தான் சோ அஹ் குரு இருக்கிறது மேஷத்துக்கும் நல்லது குருங்கிற கிரகத்துக்கும் நல்லது அடுத்தது பாத்தீங்கன்னா சனி சனி வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல வந்து நீச்சம் அடைகிறார் சனியின் வலிமை குறைந்த நிலையில இருக்கும் பொழுது அவர் மேஷத்துக்கு வருகிறார் அப்படிங்கும் பொழுது சனி நீச்சம் அடையக்கூடிய ஒரு ராசியாக மேஷம் வருகிறது அதுவும் இல்லாம செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது நல்ல ஒரு இடம் இல்லை ஆனா ஒரு விஷயம் என்னன்னா சனி அடையிறது நல்லது ஏன்னா சனி அதிகமா பலம் இருந்தா அதிகமான உடல் உழைப்பு விடணும் அதிகமான வேலை செய்யணும் கஷ்டப்பட்டுதான் நம்ம வாழ முடியும் ஆனா சனி நீச்சம் அடையும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சொகுசான வாழ்க்கை அதுவும் கொஞ்சம் திருக்பலம் குரு சுக்ரன் பௌர்ணமி அருகிலுக்கும் சந்திரன் புதன்கிற ஒரு சாகவாசம் அதாவது ஒரு பார்வையோ செயற்கையோ வரும் பொழுது திரிக்பலம் பெறுகிறார் திரிக் அடங்க ஒரு கிரகத்தின் தாக்கத்தோட சுபத்துவம் அடைகிறார் அப்படிங்கிறப்போ சொகுசா வாழக்கூடிய அமைப்பு உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு ஆனா உங்க ஜாதகத்தில் நீங்க என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க கிரகங்கள்லாம் எப்படி இருக்குதுங்கிற பொறுத்து உங்களுக்கு என்ன தர்சனம் நடக்கிற வச்சுதான் சொல்ல முடியும் பொதுவாக சனி அங்க இருக்கும் பொழுது மேஷத்துக்கு ஒரு நீச்சம் அடைகிறாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அடுத்தபடியா செவ்வாயே அங்க இருக்கிறார் மேஷத்துல இருந்தாருன்னா ஆட்சி பலம் பெறுகிறாரு அவரோட வீட்டில் அவரே இருந்தால் எப்படிங்க ஆட்சி பலம் பெறுகிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான் நல்லாவே கொஞ்சம் திருகோணம் அதோட ஸ்ட்ராங்கான ஒரு வீட்லயே இருக்கும் பொழுது செவ்வாயின் காரத்துவம் என்று சொல்லப்படுகிற பூமி இடம் கட்டிடம் ரியல் எஸ்டேட் மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டடு கேட்ரிங் துறை ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் இது மாதிரி செவ்வாயின் காரத்துவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் மட்டன் இது கடைகள் வைப்பது அசைவ உணவுகள் பண்ணக்கூடியது சூடான பொருட்களை விற்பது இது எல்லாத்துக்குமே உகந்த ஒரு வீடு தான் மேஷம் அதுல செவ்வாய் எங்க பலமா இருக்கும் பொழுது திரிக் பலம் பெறும் பொழுது ஒண்ணுமே அதிகமா கொடுக்கக்கூடிய நான் சொன்ன எல்லாம் செவ்வாய் கொடுக்கக்கூடிய நிலைமையில இருப்பாரு ஒரு ஆட்சியான வீடு அடுத்தபடியாக சுக்கிரன் செவ்வாய் செவ்வாய் வீடான மேஷத்தில் இருக்கும்போது பகை பெறுகிறார் சுக்கிரனுக்கு ஏற்ற ஒரு வீடு இல்லை ஏன்னா செவ்வாயும் சுக்கரனும் நட்புறவுல இல்லை ஸோ அதோட அதிபதி எப்போ நட்புறவுல இல்லையோ அதோட வீட்டில் இருக்கும் பொழுது பகைதான் பெறும் ஆனா அவரு துலாமை பார்ப்பார் சுக்கரன் வந்து இருந்தா துலாம் என்று சொல்லப்படுகிற அதோட நேர் ஏழாம் பார்வையா துலாம் பார்த்து தன் வீட்டை தன்னை பா தன் வீட்டை தன்னை பா தானே பார்ப்பது எப்படி ஒரு அருமையான விஷயமோ துலாம் அளவு பெறுகிறது ஆனா மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு சுக்கரன் வந்து ஒரு பகை வீடாக இருக்கிறது ஆனா மேஷத்துக்கு நல்லது ஏன்னா ஒரு சுபகிரகம் இருந்தால் மேஷம் வந்து திரிக்பலம் பெறுகிறது ஆனால் சுக்கரனுக்கு அது நல்லது இல்லை சுக்கரத செய்யல அவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்காது அப்புறம் அது என்ன நட்சத்திரம் இருக்குது பரணியில் இருக்கா அல்லது அஸ்வினியில இருக்கா கிருத்திகள் புதனுக்கும் செவ்வாய்க்கும் விரோதம் பகை புதனும் அங்க பகை பெறுகிறார் ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிலைமையில இருக்காருன்னு சொல்ல முடியாது அதே ஒரு பதினொன்னாம் வீட்டை அவரார் அந்த வீட்டுக்கு அதாவது மிதன லக்னமா இருந்து லக்னாதிபதியாகிய புதனே பதினொன்னாம் வீட்டுல இருந்தாருன்னா பரவாயில்லை ஆனா பொதுவாக புதன் வந்து பதினொன்னு அந்த மேஷத்தில் இருக்கும் பொழுது டிஸ்டர்ப் ஆகிறார் நாட் தி பெஸ்ட் பொசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஏன்னா கன்னிக்கு எட்டாம் இடத்துல மறைனத்துக்கு கொஞ்சம் பரவாயில்ல பதினொன்றாம் வீட்டில் இருக்கார் ஒரு அமைப்பு இருக்கு இதே சூரியன் வந்து மேஷத்தில் இருந்தார்னா உச்சம் பெறுகிறார் காரத்துவங்களாகிய அரசியல் அரசு சார்ந்த விஷயங்கள் அப்பா அப்பா சம்பந்தப்பட்ட பூர்வீகம் அதிகாரம் இது பவர் சோலார் இது மாதிரி விஷயங்கள் எலக்ட்ரிசிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அருமையான விஷயம் பதாவதுக்கு குரு சுக்கரன் பௌர்ணமி வண்ணிக்கு பிறந்த கூடிய ஒரு சந்திரனின் பார்வை இதெல்லாம் இருந்துட்டா கேட்கவே வேண்டாம் சூரியனின் காரணத்துல நல்லாவே கொடுக்கும் ஏன்னா சூரியன் வந்து ஸ்தானபலம் பெறுகிறார் பாத்தீங்களா சூரியன் வந்து மேஷத்துல உச்சம் பெறுகிறார் அரசியல்வாதிகள் பெரிய கவர்மெண்ட் அபிஷியல்ஸ்ல கான்டாக்ட்ல இருக்கிறவங்க அரசு வேலையில இருக்கிறவங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க எல்லாம் சூரியன் வந்து இலக்கணத்துல இருப்பாங்க அவங்களோட தந்தையார் விஷயங்களும் நல்லா இருக்கும் தந்தையார் பெரிய குடும்பமாகவும் ராஜ குடும்பமாகவும் அந்த ஊர்ல ஒரு பெரிய சொல்லிக்கக்கூடிய கூடிய ஒரு குடும்பமும் இருக்கிறவங்க தான் சூரியன் வந்து உச்சம் பெற்று மேஷத்தில் பிறப்பாங்க அப்படின்னா என்ன இருக்குங்க நீங்க அவங்க வந்து சித்திரை மாசத்துல பிறந்திருப்பாங்கன்னு அர்த்தம் சித்திரை மாசத்துல தானே சூரியன் மேஷத்தில் உச்சம் பெறாரு அது மாதிரி விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி காம்பினேஷன்ல இருந்ததுன்னா பார்க்கலாம் ஒரு ஒரு காம்பினேஷனுக்கு மாறும் நம்ம துல்லியமா பார்த்தா சொல்ல முடியும் அதே மாதிரி சந்திரன் வந்து மேஷத்தில் இருந்தாருன்னா நீங்க என்ன ஆகுது நீங்க மேஷ ராசிக்காரராக சந்திரன் மேஷத்தில் இருந்தால் மே சந்திரன் ராசி இருந்தால் சந்திரனுங்கிற மனோகாரகன் வந்து கொஞ்சம் துடிப்பான மைண்டு உள்ளது தான் உண்டு தனக்கு உண்டுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய மைண்டு கொஞ்சம் செல்ஃப் ஓரியன்டா இருக்கிறது கொஞ்சம் தைரியமா இருக்கக்கூடியது வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது சிங்கிள் மைண்ட் அப்ரோச் கொடுக்கக்கூடியது அது எல்லாமே கொடுக்கக்கூடியது அம்மா என்று சொல்லப்படுகிற கடகத்துக்கும் அது நல்ல விஷயம் தான் ஏன்னா சந்திரன் வந்து அம்மாவை குறிக்கிறது அதுக்கு நல்ல விஷயம் அதனால கடகத்துக்கு பத்தாம் இடமா இருக்கிறாரு தப்பு இல்லை என்ன இருந்தாலும் சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் நல்ல உறவு இருக்கிறதுனால செவ்வாயும் சந்திரனும் நண்பர்கள்னால சந்திரன் வந்து மேஷத்துல இருக்கிறது தவறு இல்லை சந்திர திசைக்கு நல்லதுதான் சரி மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லா கிரகமும் எப்படி இருந்தா பார்த்துட்டோம் அதே ராகு கேது இருந்தாலும் என்ன இப்படி இருக்குன்னா ராகு வந்து மேஷத்துல இருக்கிறது நல்ல ராகு யோக ராகு அது பார்த்தா குரு சுக்ரன் பௌர்ணமி சந்திரன் தொடர்பு வந்துருச்சுன்னா கேட்கவே வேண்டாம் நம்ம நல்லா இருக்கும் ராகு திசை அருமையாக இருக்கும் ஸோ ராகு வந்து மேஷத்தில் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான் கேது வந்து மேஷத்தில் இருந்தாருன்னா ஒரு சுமாரான அமைப்பு தான் ஏன்னா கேது வந்து மேஷத்தில் அவ்வளோ ஒன்றும் இல்லை ஓரளவுக்கு நார்மலான ஒரு அமைப்பு தான் கொடுக்கும் அது சுப சுபகிரகத்தின் தாக்கம் இருக்கும் பொழுது கொஞ்சம் நல்லா இருக்கும் ஸோ இதுதான் வந்து மேஷ ராசியும் ஜென்ரலான ஒரு அமைப்பு அது எது மாதிரி ஒரு தத்துவம் கிரகங்கள் ஒன்று ஒன்று இருந்தால் எப்படி அது எந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்குங்கிற ஒரு ஃபுல் டீடைல்ஸ் இந்த மேஷ ராசி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனாவது வீடா வருது நீங்க துலா லகமா இருந்தால் ஏழாம் வீடா வரும் உங்களோட மனைவி விஷயங்கள்லாம் இப்படி இருக்கும் உங்க பார்ட்னர் விஷயங்கள் எப்படி இருக்கும் இதே நீங்க கடகலகனமாக இருந்தால் உங்க தொழில் விஷயங்கள்லாம் இப்படி இருக்கும் நான் சொன்ன மாதிரி ஸோ எந்த எத்தனாவது வீடா வருது அதுல மேஷத்தில் என்னென்ன கிரகம் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்களே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்